Hi friends, welcome back. So இன்றைக்கி நம்ம இந்த வெள்ளி முகம் இருக்கக்கூடிய அம்மன் வந்து எப்படி நம்ம ஃபேஸ் வந்து சிம்பிளாக டெக்கரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டெக்கரேஷன் நான் பண்ணியிருக்கேன். ஸோ இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உங்களுக்கு இது போல் முகம் வந்து கடைகளிலே வந்து கிடைக்கும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபேஸ் வந்து டெக்கரேஷன் இல்லாமல் தான் கிடைக்கும். பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இது போலேயே வந்து நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. அந்த தோடு பொட்டு இது எல்லாமே வந்து அந்த ஸ்டோன்ஸில் வந்து ஒட்டி அந்த ஒர்க்கோடே கொடுக்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இது போல் தான் வந்து பயன்படுத்துறீங்கன்னா தாராளமாக கடைகளே வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நம்ம நம்மள பல பேர் வந்து இது போல் வெள்ளி முகம் வந்து பயன்படுத்துவோம் கலசத்துக்கு. ஸோ அந்த மாதிரி வெள்ளி முகம் நம்ம வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம அந்த கண்ணுக்கு புருவம் இதெல்லாம் வரைஞ்சி நம்ம வைக்கும்போது தான் அந்த கலசத்தில் வைக்கும்போது அம்மனோட முகம் நல்லா பளிச்சுட்டு தெரியும். ஸோ அதை எப்படி செய்யுது அப்படின்னு சிம்பிளாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுலேயுமே அந்த தோடு இந்த அமைப்பெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு வந்து தெரியாது. இதுக்கு சிம்பிளாக ஒரு நாலஞ்சு பொருட்கள் நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா தோடு ஒட்டுறதுக்காக வந்து இந்த ஆரி ஒர்க்கில் இருக்கக்கூடியது, இந்த திலகம் ஷேப்பில் இருக்கிறது, இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறது. நான் இந்த டைம் வந்து ரெட் கலர் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் சாரீக்கு மேட்சிங்காக கூட இந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்து வாங்கிக்கலாம். அடுத்தது மெயினாக இது ஒட்டுறதுக்காக வந்து இந்த கம், நம்ம ஃபேப்ரிக்லாம் ஒட்டுறதுக்கான கம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது வந்து வாங்கிக்கோங்க. அது மெயினாக வந்து நமக்கு அந்த ஐ லைனர் தேவை. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நெயில் பாலிஷ். நெயில் பாலிஷ் எதுக்குன்னு கேட்குறீங்களா? நம்ம இந்த லிப்ஸ்டிக் லிப்ஸ்க்கு வந்து அந்த ரெட் கலர் கொடுத்தா தான் நல்லா தெளிவாக தெரியும். அடுத்து வந்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கு அந்த நெத்தியில் மஞ்சள் குங்குமம் இங்கே திலகமாக வைக்கும்போது நல்லா பளிச்சுன்னு தெரியும். ஸோ இப்போ சிம்பிளாக டெக்கரேட் பண்ணலாங்களா? ஸோ முதல்ல புருவத்தை வந்து வரைய ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் ஐலைனர் யூஸ் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கேப் வரதா செய்யும். ஒரு ரெண்டு மூணு கோட்டிங் நீங்கள் மேலே போட்டிங்கன்னா அது ஃபுல்லாக கவர் ஆயிரும். காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கோட்டிங் கொடுங்க. ஸோ நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கோட்டிங் போட்டிங்கன்னா நமக்கு அந்த புருவம் வந்து நீட்டாக வந்துடும். ஸோ அதே போல் கண்ணும் வந்து கரெக்டாக அந்த சென்டரை மட்டும் ரவுண்ட் பண்ணி ஷேப் பண்ணிக்கிட்டிங்கன்னா அப்போ தான் அந்த முகத்துக்கான ஒரு அழகே கிடைக்கும். ஸோ அடுத்து வந்து நம்ம அந்த தோடு வந்து நம்ம ஒட்டிடலாம். கம் வந்து சென்டரில் கொஞ்சமாக வச்சுருங்க. ஸோ அதே போல் அடுத்து கீழேயும் அந்த தோடு ஜிமிக்கி மாதிரி நம்ம இதை வந்து ஒட்டிடலாம். இது காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இப்போ தோடு வந்து போட்டாச்சு. ஸோ அடுத்து இங்கேயும் வந்து நம்ம அழகாக டெக்கரேட் பண்ணிடலாம்.
ஸோ நான் வந்து கலர் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிறதுக்காக நான் வந்து மேலே க்ரீன் கலர் ஒட்டியிருக்கேன். ஸோ அந்த மீதி இருந்த ஸ்டோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே இங்கே வந்து நெக்லஸ் போல் நான் வந்து ஒட்டியிருக்கேன். ஸோ இது காயத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அடுத்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சிடலாம். ஸோ நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து நான் குழச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சம் சந்தனத்தை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா இதில் வந்து நல்லா ஒட்டிக்கும். ஸோ மஞ்சள் வச்சாச்சு. லைட்டாக அந்த டா ரவுண்ட்லேயுமே வந்து கொஞ்சமாக மஞ்சள் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம குங்குமம் வச்சுக்கலாம். ஸோ அப்போ தான் நல்லா வந்து ஒட்டும் அதில். ஸோ லாஸ்ட்டாக லிப்ஸ்டிக்கு. ஸோ லிப்ஸ்டிக்கும் வந்து போட்டாச்சு. ஸோ அந்த ரெட் கலர் போட்டதுக்கு அப்புறம் தான் முகம் வந்து நல்லா தெளிவாக தெரியும் பாருங்கள். ஸோ அடுத்து இன்னும் ஒரு விஷயம் மறந்தாச்சு. அடுத்து மூக்குத்தி நம்ம வச்சிடலாம். ஸோ இதை வச்சிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். நான் வந்து அந்த ரெட் கலர் காம்பினேஷனே வந்து எடுத்திருக்கேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிம்பிளாக இந்த டெக்கரேஷன் வந்து நம்ம முடிச்சுக்கலாம். அதே மாதிரி இது காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அது வரலாம் அப்படியே விட்டுருங்க. ஆனால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணிங்கன்னா அது வந்து கீழே விழவே விழாது. ஸோ சிம்பிளாக நம்ம அம்மன் முகம் வந்து டெக்கரேட் பண்ணியாச்சு. ஸோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் பார்த்து இந்த குட்டி டெக்கரேஷன் ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.